எனவே இந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்க இப்போது அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அவர்கள் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் இணக்கப்பாட்டோடு இலங்கைக்கு கோதுமை மாவை கொண்டு வரும் செயற்பாடுகளை ஆரம்பிக்கப் போவதாக அவர் தெரிவித்த விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வெளியாயிருப்பதை நாங்கள் காணலாம். அது தொடர்பான செய்தி ஒன்று இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் வெளியாயிருக்கிறது. துருக்கியிலிருந்து இம்மாத இறுதிக்குள் கோதுமை மா விரைவில் விலை குறையும் சாத்தியம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். துருக்கியிலிருந்து இறக்குமதி இறக்குமதி செய்யப்படும் கோதுமை மா தேவையான கையிருப்பு இங்கு விநியோகம் செய்யப்பட்டவுடன் மாவின் விலை குறைக்கப்படலாம் என மொத்த இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதிர்வரும் காலங்களில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் போது ஏற்பட்டுள்ள சிக்கல் காரணமாக துருக்கியிலிருந்து மாவை இறக்குமதி செய்வது குறித்து இலங்கை பரிசீலித்து வருவதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி செப்டம்பர் நடுப்பகுதியில் ஒரு தொகை கோதுமை துருக்கியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் என்றும் அதற்கான நடவடிக்கையில் அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பதாகவும் அந்த செய்திகள் குறிப்பிடுவதை நாங்கள் காணலாம். துபாயிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் கோதுமை மாவின் விலை அதிகம் என்பதால் துருக்கியிலிருந்து கோதுமை மா இறக்குமதி தொடங்கியதும் மாவின் விலை படிப்படியாக குறையும் என எதிர்பார்ப்பதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்த விடயத்தை காணலாம். இந்தியாவின் ஏற்றுமதி தடை மற்றும் உள்ளூர் கோதுமை மா இறக்குமதியாளர்கள் போதிய அளவும் கையிருப்புகளை சந்தைக்கு வெளியிட தவறினால் தட்டுப்பாடு அதிகரித்து வருவதாக இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஒருவர் தெரிவித்த விடயத்தை மையப்படுத்தி அந்த செய்திகள் வெளியாக இருப்பதை காணலாம். இறுதிப்போது அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக கருத்து வெளியிடும் போது இவ்வாறு தெரிவிக்கிறார். தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது, வெளிநாட்டு நிறுவனங்களோடு கோதுமை இறக்குமதிக்கு பேச்சு, அமைச்சர் நளின் பெர்னாண்டோ முயற்சி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நாட்டுக்கு தேவையான கோதுமை மா தேவையை பூர்த்தி செய்ய குறைந்த விலையில் இறக்குமதி செய்வது தொடர்பில் துருக்கி மற்றும் துபாயில் உள்ள கோதுமை மா ஏற்றுமதியாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அவர்கள் தெரிவிக்கிறார். தட்டுப்பாடு காரணமாக சதோச மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்களிலும் கோதுமை மாவின் சில்லறை விலை அதிகரித்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார்.